ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our channel Pavish Ulagam. நான் காளீஸ்வரி உதயகுமார். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சின்ன குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கிற மாரல் ஸ்டோரி பார்க்க போகிறோம். அது ஒரு சின்ன பப்பட் ஷோவாக நான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்கள் குழந்தைங்களுக்கு காமிங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு குட்டி கதை பார்க்க போகிறோம். எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? அந்த கதையோட பேர் என்னென்னா, நேர்மை குணம் கொண்ட மரம் வெட்டுபவர். ஓகேவா? ரெடியாக போகலாமா? சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்துட்டு இருந்தார். அவர் மிகவும் நேர்மையான நல்ல மனசுடைய ஒரு நல்ல மனிதர். அவர் மரம் வெட்டும் தொழில் பண்ணிட்டு இருந்தார். அந்த மரத்தில் இருந்த காஞ்ச கிளைகளை மட்டும் வெட்டி அதை விறகா மட்டும்தான் விற்பனை செஞ்சு வந்துட்டு இருந்தார். ஒரு நாள் அவர் அந்த நதிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்தோட கிளைகளை வெட்டும்போது அவரோட கை தவறி அவருடைய கோடாரி நதியில் விழுந்துருச்சு. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரே அழுகையாக வந்துச்சு. பக்கத்தில் தேடி பார்த்தா யாருமே இல்லை. சரி, நம்ம கோடாரியை நாமளே தேடி பார்க்கலான்னு தேடி பார்த்தாரு. ஆனால் அது எங்கேயுமே கிடைக்கல. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடவுளே, நான் இப்போ என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுதாரு. இதையெல்லாம் பொறுமையாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த நதிகளின் தேவதை அந்த மரம் வெட்டுபவருக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சாங்க. அப்புறம் அந்த நதிகளின் தேவதை அந்த மரம் வெட்டுபவர் முன்னாடி வந்து நின்று, எதுக்காக நீங்கள் அழுகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த மரம் வெட்டுவர் சொன்னார், என்னோட ஒரே ஒரு கோடாரி நான் மரம் வெட்டும் போது கை தவறி இந்த நதியில விழுந்துருச்சுமா. நான் எவ்வளோ தேடியும் கிடைக்கல. நான் கோடாரி இல்லாமல் எப்படி மரம் வெட்டுவேன்? புது கோடாரி வாங்கிக்கிறதுக்கு என்கிட்ட பணமும் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி ஓன்னு திரும்பவும் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நதிகளின் தேவதைக்கு அவரோட சூழ்நிலைகள்லாம் நல்லா புரிஞ்சுது. அவருக்கு உதவி செய்யணும்னு நினச்சாங்க. அதனால நதிகளுக்குள்ள போயிட்டு திரும்ப வெளியில வரும்போது அவங்க கையில ஒரு வெள்ளி கோடாரி வச்சிருந்தாங்க. உடனே, இது உங்களுடைய கோடாரியா அப்படின்னு அந்த மரம் வெட்டுவரை பார்த்து கேட்டாங்க. அதை பார்த்தோன்னே மரம் வெட்டுவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இல்லம்மா, இது என்னோட கோடாரி இல்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நதிகளின் தேவதை திரும்பவும் அந்த நதிக்குள்ள போயிட்டு வெளியில வரும்போது இந்த தடவை ஒரு தங்க கோடாரியை கையில கொண்டு வந்தாங்க. உடனே, இது உங்களுடைய கோடாரியான்னு பாருங்கய்யா அப்படின்னு சொன்னாங்க. இல்லம்மா, இதுவும் என்னோட கோடாரி இல்லம்மா அப்படின்னு ரொம்ப சோகமா நின்னாரு. திரும்பவும் அந்த நதிகளின் தேவதை உள்ள போயிட்டு அந்த நதிகளுக்கு வெளியில வரும்போது ஒரு இரும்பு கோடாரியை கையில வச்சுட்டு வந்தாங்க. திரும்பவும் கேட்டாங்க, இது உங்களுடைய கோடாரியான்னு பாருங்கய்யா அப்படின்னு சொல்லி. அந்த கோடாரிக்கு அந்த மரம் வெட்டுபவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஆமாம்மா, இது என்னுடைய கோடாரி தான். அதை பார்த்ததும் அவருக்கு கையும் ஓடலை, காலும் ஓடலை. ரொம்ப நன்றிம்மா, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலம்மா, என்னோட கோடாரி கிடைச்சிருச்சு, நீங்க எடுத்து கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொன்னாரு.
நதிகளின் தேவதைக்கு அவருடைய நேர்மையை பார்த்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த காலத்துல இப்படி ஒரு மனிதரா அப்படின்னு சொல்லி. அதனால அந்த தேவதை வந்து அவங்க கிட்ட இருந்த வெள்ளி கோடாரி, தங்க கோடாரி, அப்புறம் இந்த இரும்பு கோடாரி, இந்த 3 கோடாரியையும் அந்த மரம் வெட்டுவர்கிட்டயே கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி அதை கொடுக்கவும் செஞ்சாங்க. அதை வாங்கிக்கிட்ட அந்த மரம் வெட்டுபவர் ரொம்ப சந்தோஷமா இருந்தார். இது வந்து நான் உங்களோட நேர்மையை பாராட்டி தான் இதை கொடுக்குறேன், அதனால நீங்க கண்டிப்பா வாங்கிக்கணும்னு சொல்லி தான் அவங்க கொடுத்தாங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? நம்ம நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் அன்பாகவும் மற்றவங்க கிட்ட இருந்தோம்னா நமக்கு கிடைக்க வேண்டியது நம்மளுக்கு கண்டிப்பா வந்து சேரும். இந்த கதையை நீங்க இங்கிலீஷ்ல பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம சேனல்ல போய் நீங்க பார்த்துக்கோங்க. Thank you.